நம பார்வதீபதையே ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். ஒரு பெரிய நிறுவனம், அது இன்றைக்கி நேற்றுக்கு ஆரம்பிக்கப்பட்டதில்லை, மூணு தலைமுறையாக நடந்துட்டு வருது. அதில் ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் வேலை பார்க்குறாங்க. அதுக்கு இப்போ முதலாளியாக இருக்கவர் அந்த நிறுவனத்தை ஆரம்பித்தவருடைய பேரன். அவங்க பரம்பரை பணக்காரர்கள், பெரும் செல்வந்தர்கள். அந்த நிறுவனத்தில் நிறைய முதலீடு பண்ணியிருக்காங்க. இவரும் சாமானியமான ஆள் இல்லை. இவர் மெட்ராஸ் ஐஐடியில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வெளிநாட்டில் எம்எஸ் எல்லாம் படித்தவர். ஆகச்சிறந்த அறிவாளி, பெரிய நிர்வாகி, பெரிய திறமசாலி. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால அவருக்கு வேணால் பயன் விளையுமே ஒழிய அங்கே வேலை பார்க்குற ஊழியர்களுக்கெல்லாம் அது பயன்படணுன்னா அந்த முதலாளி காட்சிக்கு எளியராய், கருத்துக்கு இனியராய், எல்லோரும் அணுகும்படியான ஒரு தன்மையோட எல்லோரிடத்திலும் அன்பு கொண்டவராக இருக்க வேணும். இது உலகியல்ல படி இழக்கிற முதலாளி. உலகியல்ல படி அளக்கிற முதலாளிக்கே இப்படி ஒரு இலக்கணம் இருக்கணும்னா எத்தனையோ பிறவிகளாக நமக்கு உலகியல்லையும் அருளியல்லையும் படி அளக்கக்கூடிய சிவபரம்பொருள் எப்படிப்பட்ட இலக்கணத்தோடு இருக்கணும். சிவபரம்பொருளை பொறுத்த வரைக்கும் அவர் மிகப்பெரியவன் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மணிவாசக பெருமான் திரு அண்ட பகுதியில் இல் நுழை கதிரில் துன் அணு புறைய சிறியவாக பெரியோன் தெரியின் அப்படின்னு நமக்கு அருளி செய்திருக்கிறார். அதாவது அதிகாலை நேரத்தில் சூரியன் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு துளை வழியாக அந்த கதிர்கள் உள்ளே வரும்போது அதில் தூசிகள் பறக்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல் இறைவனுடைய சந்நிதியில் இந்த அண்ட சராசரங்கள் கோள்களெல்லாம் அப்படி தூசி மாதிரி பறக்குதான். இப்போ இறைவன் எவ்வளவு பெரியவன் அப்படிங்கிறத இந்த ஒன்று மட்டும் இல்லாமல் திருமுறைகளில் அதுக்கு நிறைய சான்றுகளை நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்ட பெருமை மிக்க இறைவன் எளியவராகவும் இருக்கார் அப்படிங்கிறதையும் நம்ம திருமுறைகளில் நிறைய இடத்துல நம்முடைய அருளாளர்கள் பதிவு செய்து நமக்கு காட்டியிருக்காங்க. அதில் ஒரு பாடல் திருவிசைப்பால கருவூர் தேவர் அருளி செய்தது. பாந்தள் புனாரும் பரிகலும் கபாலும் பட்டவர்தனோ எருது அன்பர் வார்ந்த கண்ணருவி மஞ்சன சாலை மலைமகள் மகிழ் பெருந்தேவி சாந்தமும் திருநீர் அருமறை கீதம் சடைமுடி சாட்டிய கூடிய ஏந்தழில் இதையோ கோயில் மாளிகை ஏழிருக்கையுள் இருந்த ஈசனுக்கேந்தழில் இதையோ கோயில் மாளிகை ஏழிருக்கையுள் இருந்த ஈசனுக்கே.
இந்த பாடலில் இறைவன் எவ்வளவு எளிமையாக இருக்காரு அப்படிங்கிறத நமக்கு அப்படியே படம் பிடிச்சு காட்டுறார். பொதுவாக பணக்காரங்க தங்க வைர நகைகளை அணிஞ்சிருப்பாங்க. ஆனால் குபேரனுக்கே நண்பராக திகழக்கூடியவர், குபேரனுக்கே அந்த அருளை செய்யக்கூடியவர் பாம்புகளைத்தான் ஆபரணமாக அணிஞ்சிருக்காரு. பணக்காரங்கெல்லாம் வெள்ளித்தட்டில் சாப்பிடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். இன்னும் பெரிய பணக்காரங்க தங்கத்தட்டில் கூட சாப்பிட்ருக்காங்க அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம். ஆனால் இவர் எதில் சாப்பிட்றாருன்னு பார்த்தா பிரம்ம கபாலம், பிரம்மாவுடைய மண்டை ஓட்டில் தான் சாப்பிட்றாரு. எல்லாரும் இன்றைக்கி ஆடி காரில், பென்ஸ் காரில், ரோல்ஸ் ராய்ஸ் காரில் போகிறாங்க. இவர் எதில் போகிறாருன்னு பார்த்தா எருது, காளை வாகனத்தை தான் எல்லா இடத்துக்கும் போகிறார். ராஜாக்கள்லாம் பன்னீரில் குளித்ததாக நாம் கேள்விப்பட்டிருப்போம். இவர் எதில் குளிக்கிறாருன்னு பார்த்தோன்னா அன்பர்கள் வார்ந்த கண்ணருவி. அன்பர்கள்லாம் அன்பு பெருகி கண்ணீர் மல்க வழிபாடு பண்ணுறாங்களே, அந்த கண்ணீரில் தான் இவர் குளிக்கிறார். எல்லாரும் நெத்திக்கு சந்தனம், கஸ்தூரி போன்ற திலகங்களை வச்சுருப்பாங்க. இவர் எதை சந்தனமாக வச்சுருக்காருன்னு பார்த்தா திருநீர், சாம்பலைத்தான் பூசியிருக்கார். சரி, பாட்டாவது ஒரு இனிய ஓசை கேட்குறாரா அப்படின்னு பார்த்தா வேத ஓசையைத்தான் கீதமாக கேட்டு ரசிக்கிறார். ராஜாக்களில் பல வகை பார்த்துருப்போம். சிற்றரசர்கள், பேரரசர்கள், சக்கரவர்த்தி அப்படின்லாம் பார்த்துருப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு தலையில் வச்சிருக்கக்கூடிய அந்த முடி வந்து வேறுபடும். சிற்றரசர்கள்னால் தலப்பாக மாதிரி கட்டி அதில் நகைகளெல்லாம் அணிஞ்சிருப்பாங்க. பேரரசர்கள் தங்கத்தாலான கிரீடத்தை அணிஞ்சிருப்பாங்க. சக்கரவர்த்திகள்லாம் ரத்தன கிரீடத்தை அணிஞ்சிருப்பாங்க. இவர் சக்கரவர்த்திக்கெல்லாம் பெரிய சக்கரவர்த்தி, ராஜாதிராஜன். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தன்னுடைய தலைமுடிய சடையை சுற்றி கட்டியிருக்கார். அதே தான் தனக்கு தலை கிரீடமாக அணிஞ்சிருக்காரு. சிலர் பார்த்திங்கன்னா பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க. ஆனால் எதையும் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. கதர் சட்டை போடுவாங்க, கதர் வேட்டி கட்டிக்குவாங்க, நகையெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. என்னதான் எளிமையாக இருந்தாலும் அவங்க வீடு வந்து பெரிய அளவில் பங்களாவாக இருக்கும். அதில் சகல வசதிகளும் இருக்கும். இவர் உலகத்துக்கே படி அளக்கிற மகாராஜா. இவர் எங்கே தங்கியிருக்காருன்னு பார்த்தா புன்புலால் யாக்கை, இந்த உடம்புக்குள்ள இதய கமலாசனம் இருக்குது. அன்பர்களுடைய இதய கமலாசனத்தையே தனக்கு வீடாக கொண்டிருக்கார். அப்படிப்பட்ட எளிமையான பிரானை அடைவதில் நமக்கு என்ன சிரமம் இருக்க முடியும்? இவ்வளோ எளிமையாக இருக்கிறவரை போய் நாம் அடையிறதுல எந்த தடையும் இல்லை. நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். உண்மையான அன்போட பக்தி செய்து அவரை வழிபட்டோன்னா அவருடைய அருளை ரொம்ப எளிமையாக பெறலாம்.
என்னதான் அவர் உலகத்துக்கே பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தால் கூட இந்த உலகத்திலே மிக தாழ்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நம்மளையும் வந்து அவர் அன்பு மிகுதியினால் கருணையினால் ஆட்கொள்கிறார் அப்படிங்கிறத யாவர்க்கும் மேலாம் அளவிலா சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு என் எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை அப்படின்னு திருவெண்பால மணிவாசக பெருமான் நமக்கு அருள் செய்திருக்கிறார். இதன் மூலமாக இப்படிப்பட்ட அருமையும் பெருமையும் எளிமையும் ஒருங்கே அமையப்பெற்ற சிவபரம்பொருளை நாம் சென்று அடைவதில் எந்த தடையும் இல்லை. இதைத்தான் அருமையில் எளிய அழகே போற்றி அப்படின்னு மணிவாசக பெருமான் நமக்கு அருள் செய்திருக்கிறார். உண்மையான அன்பு பக்தி செலுத்துறது ஒன்று தான் இதுக்கு வழி, தகுதி. எனவே அந்த தகுதியை நமக்கு தர வேண்டி திருவருளை வேண்டி பிரார்த்தித்து அவனை வழிபட்டு நல்ல கதியை அடைவோம். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.